வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் விடுதி சுற்றி வளைப்பு, நான்கு பெண்கள் உட்பட ஐவர் அதிரடியாக கைது. நீதிபதி இளஞ்செழியனின் பாதுகாவலர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கு, நீதிமன்றில் சாட்சியம் கோரிய இளஞ்செழியன். சம்பந்தனுக்கு சம்பளத்துடன் மூன்று மாத கால விடுமுறை. வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதியில் உள்ளாடையுடன் நுழைந்த நபரால் பரபரப்பு, மாணவியின் தாயார் மரணம். நோயை குணப்படுத்த நீரை பருகிய பெண் திடீர் மரணம், முப்பத்தைந்து வருடங்களின் பின் நாடு திரும்பிய நிலையில் துயரம். இருபது லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகையிரத அதிகாரி, புகையிரத நிலையத்திற்கு சீல் வைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இயங்கிய விடுதியொன்று முற்றுகையிடப்பட்டதுடன் ஐவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். நீண்டகாலம் தங்கும் விடுதி என்ற போர்வையில் விபச்சாரம் நடைபெறுவதாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட ரகசிய தகவலுக்கமைய சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு அருகில் இயங்கிய விடுதி இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டது. இதன்போது நான்கு பெண்களும் விடுதி உரிமையாளரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நல்லூர் ஆலய சூழல் துப்பாக்கிச்சூடு நடாத்தி விளையாடும் திடலில்லை என வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியன் தனது சாட்சியத்தின் போது குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி நல்லூர் சந்தியில் வைத்து யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியான இளஞ்செழியன் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது நீதிபதியின் மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் மற்றைய பாதுகாவலர் படுகாயமடைந்தார். இது தொடர்பிலான வழக்கு யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள மேல் நீதிமன்றத்தில் மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சாட்சிகள் நெறிப்படுத்தப்பட்டதுடன் தனது மெய்ப்பாதுகாவலர் எதிரி கூண்டில் நிற்கும் எதிரியால் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார் என்று சாட்சியாளரான இளஞ்செழியன் அடையாளம் காண்பித்தார். நீதிபதியின் சாட்சியம் நிறைவுற்றதை அடுத்து நீதிபதி பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேறினார். குறித்த வழக்கு விசாரணைகள் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வரை தொடர்ச்சியாக மூன்று தினங்கள் யாழ் மேல் நீதிமன்றில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு சம்பளத்துடன் கூடிய மூன்று மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியெல்ல முன்வைத்த யோசனைக்கமைவாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரா சம்பந்தன் சுகையினமுற்றிருப்பதால் விடுமுறை வழங்குமாறு லக்ஷ்மண் கிரியெல்ல கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இந்த தீர்மானத்தை ஆதரித்துள்ளார்.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் உள்ளாடையுடன் நபரொருவர் நுழைந்தமையினால் மாணவிகள் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. பம்பை மடுவில் அமைந்துள்ள வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் இரவு வேளையில் இனம் தெரியாத நபரொருவர் உள்ளாடையுடன் நுழைந்துள்ளார். இதனால் அங்கிருந்த மாணவியொருவர் அச்சமடைந்த நிலையில் கூக்குரலிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவி தாயாருக்கு தொலைபேசியூடாக இவ்விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்கனவே இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் இச்சம்பவத்தில் மனமுடைந்து நோயினால் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவத்தால் மாணவிகள் விடுதியிலிருந்து முற்றாக வெளியேறியுள்ளமையுடன் இவ்வநீதிக்கு எதிரான நீதியினை கோரியுள்ளமையுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஏன் உள்ளனர் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளனர். இதேவேளை உள்ளாடையுடன் உள்நுழைந்த நபர் தொடர்பாக கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. புத்தளம் மதுரங்குளிய முக்குத்தொடுவாவ பிரதேசத்தில் நோய்களை குணப்படுத்துவதாக கூறி வழங்கப்பட்ட நீரை பருகிய பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். முந்தலம வில்பொத்த பகுதியைச் சேர்ந்த ரேணுகா இந்திரகாந்தி என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக மத்திய கிழக்கு நாடுகளில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்து வந்த இவர் சில வாரங்களுக்கு முன் இலங்கைக்கு நாடு திரும்பிய நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்ததால் அவரை குணமடைய செய்வதற்காக இந்த இடத்திற்கு சென்றதாக உறவினர்கள் தெரிவித்தனர். இதன்போது போத்தல்களில் அடைக்கப்பட்ட சில பான வகைகளை குடிக்க கொடுக்கப்பட்டதாகவும் பின்னர் உடல்நிலை மோசமாகி அவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் கடுமையான சுவாச கோளாறு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் கொக்குவில் புகையிரத நிலையம் தற்காலிகமாக சீல் வைத்து மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் கொக்குவில் புகையிரத நிலைய பொறுப்பதிகாரி இருபது லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிவித்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் உடனடி நடவடிக்கையாக புகையிரத நிலையம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளதுடன் நிலைய பொறுப்பதிகாரி தற்காலிக இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை குறித்த புகையிரத நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் பயணச்சீட்டுகளை பெற யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திற்கு செல்லவும் என்று அறிவிப்பொன்றும் கொக்குவில் புகையிரத நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலை குறைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை கொழும்பு தங்க சந்தையில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை ரூபா ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரமாக குறைந்துள்ளது. நேற்று இதன் விலை ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எண்ணூறு ரூபாவாக காணப்பட்டது. இதற்கிடையில் ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாவாக நிலவிய இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை இன்று ஒரு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் ரூபாயாக சற்று குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்கச்சந்தை தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு எதிரான பொதுமக்களின் அறகலிய போராட்ட காலத்தில் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி முயற்சித்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் மே மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெற்ற வன்முறைகளின் போது குருநாகலில் அமைந்திருந்த ஜோன்ஸ்டனின் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த அலுவலகத்தை புனரமைத்து திறந்து வைக்கும் நிகழ்வின் போதே ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ அரகலிய போராட்ட காலத்தின் போது தேசிய மக்கள் சக்தி தனது ஆதரவு குழுக்களை கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்யும் திட்டம் ஒன்றை கொண்டிருந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்தோ அல்லது சஜித் தரப்பிலிருந்தோ இதுவரை எவ்வித கருத்தும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளுடன் கைதான ஊடகவியலாளரின் மகனை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறும் அது தொடர்பான வழக்கு எதிர்வரும் மே மாதம் எட்டாம் திகதி வரை மறு விசாரணைக்காக ஒத்திவைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் தகவல் ஒன்றின் அடிப்படையில் போதைப் பொருட்களுடன் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த சந்தேக நபர் நீண்ட காலமாக போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்ததுடன் அவற்றை உபயோகித்தும் வந்துள்ளார். மேலும் குறித்த சந்தேக நபர் வசம் இருந்து ஒரு கிராம் தொன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டு பெரிய நீலாவணை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.